Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
வள்ளுவன் தன்னை உலகனுக்கே ஈந்து வான்புகழ் கொண்ட Tamilnadu என்பது மகாகவியினுடைய பாரதியினுடைய வாக்கு. அந்த வாக்கினை மெய்ப்பிக்கின்ற வகையிலே இன்றைக்கு நம்மளுடைய கோ திருமுருகன் ஐயா அவர்கள் இந்த வள்ளுவத்திற்கு மெய்ப்பொருள் தந்து உலகத்தினுடைய பார்வைக்கு எல்லோரையும் ஈர்த்து சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று வள்ளுவரே சொல்லுகிறார். எல்லோரும் நாமெல்லாம் அதை எப்படி படித்திருக்கிறோம்? ஏதோ ஒரு குறளை போல படித்திருக்கிறோம். ஆனால் ஐயா திருமுருகன் ஐயா அவர்கள் அந்த மெய்ப்பொருளை உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மேன்மையான நோக்கத்தோடு இந்த குறளமுதத்தை ஆக்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே பல்வேறு உரைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். பரிமேலழகர் உரை, மணக்குடவர் உரை, அண்மை காலத்திலே மூவா அவர்கள், கலைஞர் அவர்கள், இப்படி எத்தனையோ பேர்கள் குறளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். அவரவர் பாணியிலே அவரவர் புதிய நோக்கிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திருமுருகன் ஐயா அவர்கள் கடலுக்குள்ளே புகுந்து ஆராய்ச்சி செய்தால் என்ன கிடைக்கும்? முத்துக்கள் கிடைக்கும், பவளங்கள் கிடைக்கும், சங்குகள் கிடைக்கும். அந்த கடலுக்கடியிலே அவ்வளவு செல்வங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செல்வம் நமது திருக்குறளே இருக்கிறது என்பதைத்தான் நமது திருமுருகன் ஐயா அவர்கள் எடுத்து நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் கடலுக்குள்ளே இருக்கிற அந்த செல்வங்களை நாம் காண முடியாது. ஆனால் அந்த மெய்ப்பொருள் என்கிற ஒரு நுணுக்கமான கண்ணோட்டத்திலே நாம் சென்றோமேயானால் அந்த கடலுக்குள்ளே இருக்கின்ற பொருள் எப்படி நமது கண்ணுக்கு புலப்படுகிறதோ அதுபோல நம்ம குறளுக்குள்ளே இருக்கிற இந்த மெய்ப்பொருள் நமக்கு புலப்படும் என்பதுதான் இந்த நூலுடைய நோக்கமாக நான் கருதுகிறேன். எல்லா பொருளும் இதிலே உள்ளது, இதில் இல்லாத பொருளே இல்லை என்ற ஆன்றோன் வாக்கினை மெய்ப்பிக்கும் வகையிலே ஒவ்வொரு குறளுக்குள்ளேயும் பெரிய ஒரு புதையல் புதைந்திருக்கிறது. கீழடியிலே ஒரு பெரிய ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அகழ்வாராய்ச்சியை திருக்குறளை மையப்படுத்தி நடத்தியிருக்கின்றார் நமது ஐயா திருமுருகன் ஐயா அவர்கள். எதிர்காலத்திலே இந்த குறளமுதம் எல்லோருக்கும் கிடைக்கப்பெற்றால் இந்த நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் மிகச்சிறப்பாக அமையும் என்பதுதான் ஐயாவுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த கைகளிலே இந்த குறளமுதத்தை எடுத்து பார்த்தால் கீழே வைப்பதற்கே மனம் தோணாது. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான நேர்த்தியான முறையிலே இதை வடிவமைத்திருக்கிறார். குறளை ஒப்பித்தால் மட்டும் போதாது, அது வாழ்க்கையினுடைய தத்துவமாக மாறி நாம் பின்பற்றுகிற ஒன்றாக வர வேண்டும் என்றால் அதற்குள்ளே என்ன பொருள் இருக்கிறது, என்ன செல்வம் இருக்கிறது, எதை நாம் கடைப்பிடித்தால் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதைத்தான் இந்த குறளமுதம் நமக்கு உணர்த்துகிறது. எத்தனையோ siddhargal நாட்டில் உண்டு, நானும் ஒரு சித்தன் வந்தேனப்பா என்பது பாரதியினுடைய வாக்கு. 18 siddhargal இருப்பதாக நாம் படித்திருக்கிறோம். அவர்களை பற்றிய மிகப்பெரிய ஆராய்ச்சியெல்லாம் ஜீவாமிர்தத்திலே ஐயா அவர்கள் சிறப்பாக சொல்லுகிறார்கள். இப்போ அந்த சித்தரிலே ஒரு சித்தராக வள்ளுவரை பார்த்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன் என்றால், சித்தர்களில் ஒரு சித்தராக நீங்கள் வள்ளுவரை பார்க்கிறீர்கள். அதே சமயத்திலே உங்களை நான் ஒரு சித்தராக பார்க்கிறேன். திருமுருகன் ஐயாவை நான் ஒரு சித்தராக பார்க்கிறேன். ஏனென்றால் இதில் இருக்கின்ற அந்த தத்துவங்கள் எல்லாம் அவ்வளவு எளிதிலே எல்லோருக்கும் புலப்படாது, பிடிபடாது. அதற்கு ஒரு அறிவு வேண்டும். அந்த அறிவு எப்படி கிடைக்கும் என்றால், இதற்குள்ளே மூழ்கி மூழ்கி முத்தெடுத்தால் தான் கிடைக்கும். கடலை நாம் பார்க்கின்ற பொழுது அது எவ்வளவு ஆழம் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. மேலோட்டமாக பார்த்தால் நாம் ரசிக்கக்கூடிய ஒரு காட்சியாக கடலை பார்க்கிறோம். ஆனால் உள்ளே செல்லுகிற பொழுது தோண்ட தோண்ட வருகின்ற ஒரு புதையலை போல மூழ்க மூழ்க முத்துக்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அந்த முத்துக்களை எல்லாம் அவர் ஒளி வீசுகிற முத்துக்களாக ஒரு ஆரத்திலே, ஒரு பூச்சரத்திலே அந்த பொருத்துகின்ற வகையிலே ஒளி வீசுகிற முத்துகளாக மாற்றியிருக்கிறார். அதுதான் இந்த உலகத்திற்கு இப்பொழுது இந்த குறளமுதம் மூலம் நமக்கு கிடைத்திருக்கின்ற மாபெரும் சொத்து. இந்த குறளமுதத்தை நாம் பருகினால் எப்படி ஒரு புதையல் நமக்கு கிடைத்ததோ, எப்படி ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைத்ததோ, அதை போல எல்லோரும் உணர வேண்டும். அப்படி உணர்வதற்கு இது உலகத் தமிழர்கள் மத்தியிலே ஒவ்வொருவருடைய கரங்களிலும் தவழ்ந்து மனம் பரப்ப வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். அறிவுக்கண்ணைத் திறக்கும் மாபெரும் ஞான ரகசியம். இந்நூலை படிப்பதற்கு முன் உங்களின் மனம் அலைபாயும் கடல், படித்த பின் நீங்களே ஞானக்கடல். இந்த மெய்ப்பொருள் உரை ஓர் ஞானக் கருவூலம், மெய்ப்பொருளான உயிரைக் காக்கும் அறிவுப் பெட்டகம். திருவருள் பெற்ற சாகாக் கல்வியை உலகோருக்கு எடுத்துரைக்கும் முதன் முதல் மெய்ப்பொருள் உரை இதுவேயாம். ஆம், உருமாற்றமாக்கும் திருமாற்றம் கொண்டு கருவாகி திருவாகி உருவாகி ஞானக் குழந்தையாய் இவ்வுரையானது அவதாரம் எடுத்துள்ளது. அறம்பொருள் இன்பம் என்பது முக்கண் மலர்ந்த முழுச்சிவம்.
அதுவே வள்ளுவம். திருக்குறள் காலத்தை வென்ற கற்பகத்தரு, தெய்வீக அருள்மழை பொழியும் அமிர்த கலசம். இந்த பூவுலகிற்கு கிடைத்த பெரும் வரம். எத்தனை எத்தனை நூல்கள் இருப்பினும் அத்தனையின் ரசமும் இதில் அமிர்தமாய் நித்திய இன்பத்தை நிரந்தரமாய்த் தரும். குறள் அமிர்தத்தினை உணர்ந்து படித்தவர்கள் நீடூழி வாழ்வர். இது சத்தியம். சித்தர்களே பூரண அறமாகி மெய்ப்பொருளாகி பேரின்பமாகி எம்முள் இதய சிம்மாசனமிட்டு செங்கோல் தந்து உரையெழுத வைத்தது அடியேனின் பிறவிப் பயனே. இவ்வுரையை படிப்பதற்கு முன் நீங்கள் ஆசாமி, படித்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் சாமி. குறள் அமிர்தம், திருக்குறளின் மெய்ப்பொருள். ஆசிரியர் கோ. திருமுருகன். இந்நூல் உங்களுக்கு வேண்டுமா? ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.